Hi friends, I am Ganesh. செடி கொடியெல்லாம் ஸ்கூலுக்கு போதா, மார்க் எடுக்குதா, வேலை பார்க்குதா? இல்ல, அதுங்களுக்கு அறிவு இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. அதுகளுக்கும் இருக்கு. அதிகமான வெயில் அடிச்சா தண்ணி குடிக்கணும், பனி அடிச்சா வீட்டுக்குள்ள இருக்கணுங்கிறது மனுஷனுக்கும் தெரியும், விலங்குகளுக்கும் தெரியும். தொல்காப்பியர் சொல்லும் ஆறு அறிவுகள், அதாவது ஆறு அறிவுகள் இருக்கா தொல்காப்பியர் சொல்லியிருக்காங்க. எப்படி எப்படி சொல்லியிருக்காங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஓரறிவு. ஓரறிவுனா தொடுதல். இப்ப மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் நம்ம இப்போ போய் நீங்க ஒரு செடி அப்படி தொட்டீங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு ஃபீலிங்ஸ் வருமா, நம்மளை யாரோ தொடுறாங்க அப்படின்னு தாவரத்துக்கும் ஒரு ஃபீலிங்ஸ் வருமா. இதுதான் ஓரறிவு, ஒன் சென்ஸ். அடுத்து ஈரறிவு, அதாவது டூ சென்ஸ். அதே மாதிரி தொடுதலும் இருக்கு. இன்னொன்னு உணவை நாக்கால சுவைச்சு அது என்ன சுவங்கிற சொல்ற அந்த அறிவும் அதுகளுக்கு இருக்கா. இதுதான் ஈரறிவு உயிர்கள். ஓரறிவு இருக்கிறத ஓரறிவு உயிர்கள் சொல்லுவாங்க. ஓரறிவோட எக்ஸாம்பிள் என்னன்னா புல், மரம், செடி. ஆப்பிள் மரம் இருக்கு, தென்னை மரம் இருக்கு. அப்புறம் ஈரறிவோட எக்ஸாம்பிள் என்னன்னா நத்தை, சங்கு, சிப்பி. மீதி இருக்கிறதெல்லாம் நான் பார்ட் 2 வீடியோல சொல்றேன். பாய்.